ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2026 வரை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒருவர் மீது குரு பார்வைப்பட்டால் அவர் வாழ்க்கையில் கல்வி, வேலை, குடும்பம் என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே மக்கள் குருவை மிகுந்த பக்தியுடன் வணங்குவதை நம்மால் பார்க்க முடியும். எனவே குரு பெயர்ச்சி 2025 2026 குரு ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசிகளில் நகர்வதால் ஒரு மாற்றமான கட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது குறிப்பிடத்தக்க ஜோதிட தாக்கங்களை உருவாக்குகிறது. மே 2025 மிதுனத்தில் தொடங்கி அக்டோபர் முதல் நவம்பர் வரை கடகராசியில் சிறிது காலம் உச்சம் பெறுகிறார். குறிப்பாக மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளுக்கு உயர்ந்த நன்மைகளை வழங்குகிறார். 2025 மற்றும் 2026 ஆண்டில் குரு பயணம். இந்த பெயர்ச்சியின் போது குரு அதன் விரிவான மற்றும் உருமாறும் பண்புகளை தொடர்ச்சியாக முக்கிய இயக்கங்கள் மூலம் வெளிப்படுத்தும். குரு பகவான் மே 2025 மிதுன ராசியில் நுழைகிறார். அது அறிவுசார் ஆய்வு, தகவமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துகிறது. மிதுனம் என்பது கருத்துக்கள், நெட்வொர்க்கிங் மற்றும் புதுமைகளின் செழிப்பு வளரும் ஒரு காற்று ராசியாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 14ஆம் தேதியும் பெயர்ச்சி அடைய உள்ளார். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பராசியிலும் படுகிறது. இந்த அடிப்படையிலும் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளால் ஏற்பட்டுள்ள கிரகசாரா மாற்றங்களின் அடிப்படையிலும் 12 ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு மிகவும் மங்களகரமான கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சி 2025 ஐந்தாவது மற்றும் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போர்வை மூலம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியிலும் பெயர்ச்சித்து வருகிறார். இப்போது மே 15 அன்று ரிஷபராசியிலிருந்து வெளியேறி அதிகாலை 2:30 மணிக்கு புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசியில் மாறுகிறார். ஒரு ராசியில் சுமார் 13 மாதங்கள் பெயர்ச்சிப்பதால் சனி அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகம் இதுவாகும். குரு கிரகம் கடவுள்களின் குரு என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையாகவே சுப கிரகங்கள். இது தவிர தனுசு மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியாகவும் குரு கடகத்தில் உச்சநிலையில் உள்ளது மற்றும் மகரத்தில் அதன் தாழ்வான நிலையில் கருதப்படுகிறது. குரு ஒரு நபர் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை போன்ற அனைத்தையும் அடைய உதவுகிறது மற்றும் சமூகத்தில் மரியாதை அளிக்கிறது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்களின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகிறது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அளிக்கிறது. இது சரி மற்றும் தவறு பற்றிய பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் தனது மதிப்புகள் மற்றும் கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும். குரு பெயர்ச்சி 2025 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையில் உங்கள் ராசிகளின்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதிகள் பாதிக்கப்படும். நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகளை காணலாம். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே குரு 2025 மற்றும் 2026 உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை ஏற்படுத்தும் என்பதை ஏற்படுத்தும். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. குபேர யோகம் இந்த 12 ராசிகளில் எந்த ராசிகள் பெறப்போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம்.
Mesham Rasi. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இந்த குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். அவரது 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே 7, 9, 11ஆம் இடத்தில் பதிகின்றன. இந்த அடிப்படையில் தற்போதைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சகல விதத்திலும் சந்தோஷத்தை அதிகரிக்க கூடியதாக இருக்கும். அதே சமயம் சோம்பலை உதறுவதும் தினமும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சிகளை செய்வது சிறப்பான பலன்களை தொடர செய்யும். அலுவலகத்தில் இதுவரை அனுபவித்த சங்கடங்கள் நீங்கி பலவிதத்திலும் நன்மைகள் ஏற்பட தொடங்கும். யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் வீண்பழி ஏற்ற நிலை மாறும். மேலதிகாரிகளால் உங்கள் திறமைகள் உணரப்படும். இழந்த பெருமைகள் திரும்ப கிடைக்கும். இதுவரை வேலை தேடுவதே வேலையாக இருந்தவர்களுக்கு நிச்சயம் வேலைவாய்ப்பு கிட்டும். தடைப்பட்ட ஊதிய உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வுகள் கைகூடும். சிலருக்கு பதவி, புதிய பணி மாற்றத்தால் உயர்வுகளும் பெருமையும் வந்து சேரும். வீட்டில் மகிழ்ச்சி மலரும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் சுமூகமாக கைகூடும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. விலையுயர்ந்த ஆபரணங்கள் இரவல் தரவோ பெறவோ வேண்டாம். வாரிசுகளிடம் கடுமை வேண்டாம். செய்யும் தொழிலில் சீரான வளர்ச்சி ஏற்படும். புதிய முயற்சிகளில் அவசரம் கூடாது. வங்கி கடன்களை முறையாக திரும்ப செலுத்துவது முக்கியம். அரசியலில் இருப்பவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு, பெருமைகள் கிட்டும். அதே சமயம் வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். யாருக்காகவும் ஜவாப் ஜாமீன் தர வேண்டாம். அரசாங்க பணிகளில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள். ஏற்றம் வரும் சமயத்தில் கர்வத்தை சுமப்பதை தவிருங்கள். சினிமா, நாடகம், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரத் தொடங்கும். இந்த சமயத்தில் சஞ்சலம், சபலம் தவிர்ப்பது முக்கியம். படிப்பில் முழு கவனம் செலுத்துவது மாணவர்களுக்கு முக்கியம். அவசரமும் அலட்சியமும் வேண்டவே வேண்டாம். ஆரோக்கியத்தில் நரம்பு, கண்கள், அடிவயிறு பிரச்சனைகள் வரலாம். தினமும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சி செய்வது மிகவும் அவசியம். வாகனத்தை ஓட்டும் போது நிதானம் முக்கியம். எப்போதும் முருகன் வழிபாடு செய்வது, அபிராமி அந்தாதியில் உள்ள 40, 59, 75வது பாடல்களை கேட்பது, சொல்வது சிறப்பான நற்பலன்களை தரும். திருவெண்காடு தலத்துக்கு ஒருமுறை சென்று வருவது குரு காலகட்டத்தை தித்திக்க வைக்கும். குரு அஷ்டம ஸ்தானம், அதாவது 9ஆம் வீடு மற்றும் செலவின் ஸ்தானம், அதாவது 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகவும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியில் 3வது வீட்டில் நுழையும். குரு பெயர்ச்சியின் பலன் காரணமாக உங்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும். இதனால் உங்கள் வேலையை தள்ளி போடுவீர்கள். இதனால் பணியிடத்திலும் வாழ்க்கையிலும் பிற பகுதிகளிலும் தடைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே இந்த சிக்கல்களை தவிர்க்க நீங்கள் உங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு கடினமாக உழைக்க வேண்டும். மத விஷயங்களில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவீர்கள். உங்கள் நண்பர்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அவர்களுடன் நல்ல இடங்களுக்கு செல்வீர்கள். உங்கள் சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் வலுவடையும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். 7வது வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடுகளில் குரு பகவானின் பார்வை இருப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் காதல் அதிகரிக்கும். பரஸ்பர உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் விரிவடைந்து நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். தந்தையுடனான உறவு இனிமையாக இருக்கும். அக்டோபர் 29ஆம் தேதி குரு பகவான் கடகராசியில் இருக்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மற்றும் பூஜை அல்லது திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறலாம். அதன் பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு 3ஆம் வீட்டில் வக்கர நிலையில் செல்வதால் உடன் பிறந்தவர்களுடன் கசப்பு ஏற்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களின் நடத்தை தொந்தரவு செய்யலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கை. இந்த குரு பெயர்ச்சியின் போது குரு 3ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தொடர்பு, நெட்வொர்க்கிங் மற்றும் தொழில்முறை திறன்களில் விரிவாக்கம் மூலம் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். மேசராசி நண்பர்கள் பேசும்போது பொது பேச்சுவார்த்தை அல்லது குழு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பாத்திரங்களில் ஈடுபடலாம். இந்த காலகட்டம் திட்டத்தில் முன்னணி வகிக்கவும், கருத்துக்களை நம்பிக்கையுடன் பகிர்ந்து கொள்ளவும், ஊடகம், விற்பனை மற்றும் கற்பித்தல் போன்ற தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் தங்கள் பலத்தை வெளிப்படுத்தவும் அவர்கள் ஊக்குவிக்கிறது. இந்த குரு செல்வாக்கு பணியிடத்தில் தங்கள் இருப்பையும் தெரிவு நிலையையும் வலுப்படுத்த பாடுபடும் நிபுணர்களை அதிகரிக்கும். இந்த பெயர்ச்சி திறன் மேம்பாட்டிற்கு ஏற்ற நேரமாகும். மேலதிக கல்வி, தொழில்முறை சான்றிதழ் அல்லது பட்டறைகளை தொடர்வது தொழில் முன்னேற்றத்திற்கு தேவையான அறிவையும் நிபுணத்துவத்தையும் வழங்கும். மேசராசியை சந்திரனை கொண்ட நபர்கள் தொடர்ச்சியான கற்றலுக்கான இயல்பான ஆர்வத்தையும் உந்துதலையும் உணர்வார்கள். இது பதவி உயர்வுகள் அல்லது புதிய பதவிகளுக்கு கதவுகளை திறக்கும். நெட்வொர்க்கிங் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். மேலும் செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு உருவாக்குவது விலைமதிப்பற்ற வழிகாட்டுதலையும் புதிய வாய்ப்புகளையும் வழங்கும். தொழில்துறை நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, கூட்டு திட்டங்களில் பங்கேற்பது மற்றும் சக ஊழியர்களுடன் நேர்மறையான உணர்வுகளை வளர்ப்பது இந்த பெயர்ச்சியின் போது வளர்ச்சிக்கு அவசியமாக இருக்கும். நிதி மற்றும் செல்வம். நிதி ரீதியாக குரு மூன்றாவது வீட்டில் சஞ்சரிப்பது மேசராசி நண்பர்களுக்கு நிலையான வருமான வளர்ச்சியை வழங்கும். குறிப்பாக இரண்டாம் நிலை வருமான ஆதாரங்கள் மூலம் கற்பித்தல், எழுதுதல், ஆலோசனை அல்லது பிற தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் ஃப்ரீலான்ஸ் வேலை, ஆலோசனை திட்டங்கள் அல்லது துணை வணிகங்கள் மூலம் இந்த திறமைகளை பணமாக்குவதற்கான வழிகளை காணலாம். மூன்றாம் வீடு நிதி விரிவாக்கத்தை அதிகரிக்கும். அதே வேளையில் குரு செல்வாக்கு பொறுப்பான நிதி நிர்வாகத்தை உருவாக்கும். திடீர் அல்லது ஆபத்தான செலவுகளுக்கு எதிராக அறிவுறுத்தும். இந்த பெயர்ச்சி நிதி வளர்ச்சிக்கான சாத்தியத்தை கொண்டு வந்தாலும் அதிக ஆபத்துள்ள முதலீடுகளை பொறுத்தவரை எச்சரிக்கையான அணுகுமுறையை பேணுவது அவசியம். மூன்றாம் வீடு திடீர் எதிர்பாராத லாபங்களை விட நிலையான நீண்டகால ஆதாயங்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. நிதி வழிகாட்டிகள் அல்லது ஆலோசகர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுவது நன்மை பயக்கும். ஏனெனில் அவர்கள் வளங்களை திறன்பட நிர்வகிப்பது மற்றும் இந்த காலம் முழுவதும் நிலைத்தன்மையை உறுதி செய்வது குறித்து மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்க முடியும். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை. மூன்றாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு உறவுகளில் குடும்ப வாழ்க்கையிலும் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். இந்த காலம் திறந்த தொடர்பு, பரஸ்பர புரிதல் மற்றும் உணர்ச்சி பூர்வமான ஆதரவை வலியுறுத்துகிறது. இதனால் மேசராசிக்காரர்கள் உடன்பிறப்புகள், நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் பிணைப்பை வலுப்படுத்தும். மூன்றாவது வீடு உடன்பிறப்புகள் மற்றும் நெருங்கிய நண்பர்களின் பங்கை எடுத்துக்காட்டுகிறது. இது மீண்டும் இணைவதற்கும் கடந்த கால தவறான புரிதல்களை தீர்ப்பதற்கும் குடும்பத்திற்குள் ஒற்றுமை வளர்ப்பதற்கும் சாதகமான நேரமாக அமைகிறது. காதலர்கள் உறவுகளுக்கு குருவின் ஆற்றல் நேர்மறையான தொடர்பு மற்றும் ஆழமான தொடர்புகளை ஊக்குவிக்கும். தம்பதிகள் தங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதை எளிதாக காண்பார்கள். உணர்ச்சி ரீதியாக நெருக்கம் மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவார்கள். இந்த காலகட்டத்தில் ஒன்றையவர்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏனெனில் சமூக கூட்டங்கள் மற்றும் நெட்வொர்க்கிங் நிகழ்வுகள் புதிய காதல் தொடர்புகளுக்கு வழிவகுக்கும். நம்பிக்கை, நேர்மை மற்றும் பகிரப்பட்ட மதிப்புகளின் அடிப்படையில் உறவுகள் உருவாக்குவது இந்த பெயர்ச்சியின் போது நீடித்த பிணைப்புகளை உருவாக்குவதற்கு மையமாக இருக்கும். மேலும் மேசராசிக்காரர்கள் சமூக நிகழ்வுகள், குழு நடவடிக்கைகள் அல்லது ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களை சந்திக்க அனுமதிக்கும் கூட்டங்களில் பங்கேற்பதை காணலாம். மூன்றாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு தொடர்ந்து மற்றும் அறிவுசார் தொடர்பை பாராட்டும் மக்களை ஈர்க்கும். தனிப்பட்ட மற்றும் சமூக தொடர்புகளை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள், நண்பர்கள் மற்றும் நீட்டிக்கப்பட்ட குடும்பத்தினருடனான உறவுகள் பகிரப்பட்ட அனுபவங்கள் மற்றும் திறந்த விவாதங்களிலிருந்து பயனடையும். ஆழமான பிணைப்புகள் மற்றும் பரஸ்பர ஆதரவை வளர்க்கும். கல்வி மற்றும் கற்றல். மூன்றாம் வீட்டில் குருவின் செல்வாக்கு இருப்பதால் இந்த பெயர்ச்சி கல்வி மற்றும் கற்றலுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. மேசராசிக்காரர்களுக்கு அறிவு பெறுவதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இதனால் மாணவர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் கற்றல் முயற்சிகளில் ஈடுபட இது ஒரு சிறந்த நேரமாக அமைகிறது. போட்டித் தேர்வுகள், சான்றிதழ்கள் அல்லது உயர்கல்விக்கு தயாராகி வருபவர்கள் கவனம், புரிதல் மற்றும் நினைவாற்றல் தக்கவைப்பு குருவின் செல்வாக்கு துணை புரியும். புதிய திறன்களை பெற அல்லது அவர்கள் தேர்ந்தெடுத்த துறைகளில் தங்கள் நிபுணத்துவத்தை விரிவுபடுத்த விரும்பும் எவருக்கும் இந்த காலம் ஏற்றது. அறிவை தேடுவது முறையான கல்வியை தாண்டி நீண்டுள்ளது. ஏனெனில் இந்த பயிற்சி சுய இயக்க கற்றலை ஊக்குவிக்கும். வாசிப்பு, அறிவுசார் விவாதங்களில் ஈடுபடுதல் அல்லது புதிய மொழியை கற்றுக்கொள்வது மேசராசி நண்பர்களை ஈர்க்கக்கூடும். இதனால் அவர்கள் புதிய கண்ணோட்டங்களை ஆராய்ந்து தங்கள் எண்ணங்களை விரிவுபடுத்த முடியும். மூன்றாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு ஆர்வத்தையும் வளர்ச்சிக்கான விரிவாக்கத்தையும் வளர்க்கிறது. இது அனைத்து கற்றல் முயற்சிகளுக்கும் வளமான நேரமாக அமையும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. மேசராசினர் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு குரு மூன்றாவது வீட்டில் அமைந்திருப்பதால் சாதகமாக அமையும். வரவிருக்கும் காலம் பொதுவாக ஆற்றல் மடங்குகளில் ஒரு ஊக்கத்தை கொண்டு வரும். மேசராசிக்காரர்கள் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடவும் உடற்தகுதிக்கு முன்னுரிமை அளிக்கவும் ஊக்குவிக்கும். இருப்பினும் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை சமநிலைப்படுத்துவது மிக முக்கியமானதாக இருக்கும். ஏனெனில் மூன்றாவது வீடு அறிவுசார் நோக்கங்களையும் நிர்வகிக்கிறது. அதிகரித்த பொறுப்புகள் மற்றும் அறிவுக்கான ஆசை சில நேரங்களில் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். இதனால் தியானம், நினைவாற்றல் அல்லது நாட்குறிப்பு போன்ற தளர்வு நுட்பங்கள் மனத்தெளிவை பராமரிக்க நன்மை பயக்கும். மூன்றாம் வீட்டில் குருவின் செல்வாக்கு ஆரோக்கியத்திற்கு ஒரு முன்னெச்சரிக்கை அணுகுமுறையை ஊக்குவிப்பதால் தடுப்பு பராமரிப்பு அவசியம். வழக்கமான பரிசோதனைகள் மற்றும் சீரான உணவை பராமரிப்பது நீண்டகால நல்வாழ்வை அதிகரிக்கும். இதனால் தனிநபர் இந்த உற்சாகமான காலகட்டத்தை சோர்வடையாமல் அதிகம் பயன்படுத்த அனுமதிக்கும். பரிகாரம்: குருவின் சக்திகளுடன் இணக்கமாகவும் நன்மைகளை அதிகரிக்கவும் மேசராசி நண்பர்கள் பின்வரும் பரிகாரங்களை செயல்படுத்தவும். நேர்மை மற்றும் தைரியத்தை வளர்த்து கொள்ள குரு விரிவான ஆற்றலுடன் இணைந்து நம்பிக்கையை அழைக்க தினசரி உறுதிமொழியை பயிற்சி செய்யுங்கள். குருவின் ஹோமம் செய்வது குருவின் அருளை பெருக்கி ஞானத்தையும் செழிப்பையும் தரும். இந்த ஹோமம் ஒரு பூசாரியுடன் அல்லது மெய்நிகர் முறையில் நடத்துவது பரிந்துரைக்கப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் தினமும் 108 முறை ஓம் குருவே நமக என்று உச்சரிப்பது மனத்தெளிவு, அமைதி மற்றும் குருவின் வழிகாட்டுதலை அழைக்கிறது. வியாழன் அன்று உங்கள் ஆள்காட்டி விரலில் தங்க மோதிரத்தை, நல்ல தரமான மஞ்சள் புஷ்பராகம் அல்லது தங்க ரதத்தை அணிந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.